இந்த மாதிரி வந்து நேர்மையாக தன்னுடைய பணியை வந்து செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த பிரச்சனை அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இதை மீறி வந்து திரு சுந்தரேசன் அவர்கள் வந்து எப்படி வந்து வெளிப்படுத்த போகின்றார்? தன்னுடைய இப்ப வந்து அவர் ஓய்வுக்கு அவர் தயாராகிவிட்டார், ஆஹ் அவருடைய அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்படின்ற சூழ்நிலையில அவர் மீது வந்து வழக்குகளும் பாயிருக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப திரு சுந்தரேசன் அவர்களை நாம் பார்க்கும் பொழுது இன்னொரு விஷயம், இன்னொரு நமக்கு ஏற்கனவே நமக்கு பொன்மாணிக்கவேல் ஆஹ் அவர்களை பற்றி தெரியும். அவர்களுடைய நேர்மை, அவர்கள் நேர்மையாக ஆஹ் தன்னுடைய காலம் முழுக்க இருந்ததனுடைய வெளிப்பாடுகளாக இன்றும் பல வழக்குகளை அவர்கள் வந்து சந்தித்து வருகிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். என்ன ஆஹ் அந்த வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப திரு சுந்தரேசன் அவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். பொன்மாணிக்கவேல் அவர்கள் வந்து பொதுவாக வந்து இது மாதிரி ஒரு நேர்மையான விஷயங்களுக்கு குரல் கொடுத்து வருகின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ இந்த சுந்தரேசன் அவர்களுக்கும் அவர் ஆதரவாக அவர் குரல் குரல் கொடுப்பாரா, இது வந்து மக்கள் கிட்ட போய் இது வந்து சேருமா அப்படின்றதை நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே.